புரியுதா?
ஏன் அங்க ஒரு மசுருதான் இல்லன்னு சொல்லிட்டு அப்புறம் என்னத்துக்கு ஆபத்து உனக்கு உண்டாகு?
இதெல்லாம் ஆபத்தை உண்டாக்கும்டா. அப்படி பேசாத, இருக்கிறத வச்சு சிறப்புடன் வாழ கத்துக்கறணும். புரியுதா? நான் என்னைக்குமே பெண்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பேன்.
யார் நீ?
அது உனக்குன்னா ரொம்ப மரியாதை கொடுப்பேன்.
தங்கராசுன்னு போட்டு தங்கராசு பப்புன்னு யூடியூப்ல போட்டு பாருங்க, பேஸ்புக்ல போட்டு பாருங்க, கிள்ளி கிள்ளி கிழிக்கிறது நல்லா தெரியும். பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுக்குறாராம்.
அப்படி பேச, அதுக்காண்டி வாயை பொத்துக்கிட்டு போறேன் கிடையாது தங்கராசு.
எப்படி பேசாத? வாயை பொத்திட்டு போறதா இல்லையா? ஊமன் சொன்ன நானு.
வா பேசி பாப்பேன்.
என்ன பேசுறங்கிற பேச, நீ என்ன பேச போற பேச, நீ கிழிச்சு கேப்ப நட்டு போடுவாங்க.
என்ன பேச போறிய? கிழிச்சு கேப்ப நட்டு போடுவேன். உன்னையெல்லாம் 10 நிமிஷம் மேக்கப் இல்லாம பார்த்தாலே ஒண்ணுக்கு இருக்க கூட உள்ள ஓட்டு ஓடி போயிருக்கேன்.
உன் கூட 10 நிமிஷம் இருந்தாலும் 10 வருஷத்துக்கு வர்ற மூடு கூட வராது. போயா.
என்ன அதுக்காண்டி நீ என்ன பயங்கர மாத்திரை போட்டுட்டு வரியா?
ஏ, அது உன்னோட ப்ராப்பர்ட்டியா?
என்னது இருக்கு?
அது உன்னோட ப்ராப்பர்ட்டியா?
சிக்கா கொண்டு இருக்கு போடுறியா?
என்னது என்ன இதெல்லாம் போட்டுதான் செய்தியோ?
அப்புறம் என்ன பேசிக்கிட்டு இருக்க கோத்தாமல? ஏ அப்படின்னா வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாரு, கொம்மரி போடுவேன்.
கிழிச்சு போட ஒரேதா போயா சர்த்தா போயா போட்ட.
ஏ போமா, உடல போட்ட ஊரை பிடிச்ச கரகத்துக்கு கோயிலாம இதுல சூடு ஓடுனாங்க. எதுல சொல்ற? வா பேசு பாப்பா, வா வா பேசு பாரு, பேசு பாரு. ஏய் ஏய் இங்க கிஸ் அடிச்சு போடுவேன். பாத்தியா, மாமி விட்டு மைக்கு மண்டை கட்டிருச்சு. என்னடா ஏதோ பூன்னு ஆரம்பிச்சு போயிட்டாளடா.
பூ பூ வைக்காம வந்துருச்சான், அதே வைக்க.
தம்பி, பெண்கள்கிட்ட அடி வாங்குறது மல்லிகைப்பூ தூவி விட்ட மாதிரி இருக்கும்பா. அப்படி கிடையாது. ஏய் காரியானுவா கழுதைய கூட காலை பிடிச்சிட்டு இருக்கேன். இவ்வளவு பெரிய அழகான பிள்ளை செருப்படி வாங்கினா கூட ஏத்துக்கிறாம்டா. அப்படி கிடையாது தம்பி, ரோசத்துக்கு வளர்ப்பேன், வெட்ட மாட்டேன். என்னடா ஆளா காணா? ஏய் it's my sweet கேள்றா. இந்த பார் கோகிலா, என்னைக்கு ஒரு ஆம்பளை நெஞ்சில கை வச்சியோ சும்மா விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன்.
கத்தாதீங்க கத்தாதீங்க. உங்களுக்கு என்ன ப்ரெஷரா? மாத்திரை போட்டோம் இல்லையா?
இல்ல சுகரு,
ப்ரெஷர், சுகர், பிபி மாத்திரை, இந்த இன்சுலின் இதெல்லாம் போட்டீங்களா போடல?
ஏன் சுகரு? இவ்வளவு பெரிய சக்கரை நீ பக்கத்துல எனக்கு சுகர் வருதுல, தப்பு இல்லையே. ஒரு விஷயம் தெரியுமா, நான் டெய்லி சீனி எல்லாம் எழுதி காப்பியில் போட்டு குடிக்க மாட்டேன். கோகிலான்னு உன் பேர் எழுதி டீக்குள்ள போட்டு தான் குடிப்பேன். ஏன்னா நீ அவ்வளவு ஸ்வீட்டு. எஸ், பழனிக்கு போனா கூட உன் பேரை தான் எழுதி நக்குவேன். இங்க பார், அழகா இருக்கிற பிரச்சனை கிடையாது.
ஒரே
கோகிலா ஆம்பளை மரியாதை கொடுத்து பேசணும்.
நீங்க முதல்ல பொம்பளை பிள்ளைகளுக்கு மரியாதை கொடுத்து பேசுங்க.
பாப்போமா, மோதி பாப்போமா?
என்ன பாப்பம்மா என்ன மோத சொல்றீங்க?
அடே தினேஷ், உனக்கு தாண்டா ஒரு விஷயம் சொல்றேன் கேள்றா.
என்னமாமா?
இந்த கோகிலா கோகிலான்ற ஒரு பொம்பளை பிள்ளை அரசப்பம்பட்டி ஊருக்குள்ள வருதுன்றதே முக்கு ரோட்ல 3 பேர் போட்டாங்களா வாண்ட வட்டி.
ஆ ஆ
திட்டீர் திட்டீர் திட்டீர். என்னம்மா கவட்டில புழக்க வர என்ன?
ஊர் பேர் என்னடா?
அரசப்பம்பட்டி வா, வச்சு பேசு பாப்போம்.
அரசப்பம்பட்டி. அரசப்பம்பட்டி.
வா பாப்போம்.
இந்த தங்கராசு பப்புன்னு மதுரையில இருந்து இங்க வர்றாருந்த இந்த முச்சந்தி ரோட்ல 4 பேர் வான வெடி போட்டாங்களாம். உங்க அம்மா
அப்படியா அப்படியா? இப்ப பார், நோட்டீஸ் the point. Arasappampatti கம்மாக்குள்ள நிக்குதான் கோர, கோகிலா கவுட்டுக்குள்ள போச்சாமடா சார. பொத்துக்கிட்டு போகுது.
அரசப்பட்டி கேணிக்குள்ள கிடக்குதான் கெளுத்தி.
இந்த ஒரு ஓட்டமல பேசாத.
ஏய், நான் சொல்லுவேன், அரசப்பட்டி கேணிக்குள்ள கிடக்குதான் கெளுத்தி.
நோ, டிசிப்ளின் முக்கியம் கோகிலா.
ஆமாம்மா.
ஓ my காட்,
ஏய், மசுர புடுங்கின காடு சொல்ல விடுறியாயா? அரசப்பட்டி கிணத்துக்குள்ள இருக்கிற கெளுத்தி தங்கராசு தான் பக்கத்துல.
ஐயோ நெஞ்சு வலிக்குதே. இந்த கோயிலான்ற பத்தினி பரதேசம் போனாலும், இந்த கோயிலான்ற பத்தினி பரதேசம் போனாலும் இத 150 படுத்துக்கிட்டே போனாலும்
ஏய், ஏய், பீத்தப்ப என்னத்த குமிச்சிட்டு பாக்குற?
அப்படி ஒண்ணு கிடையாது குடிக்கிறேன்.
இங்க யாருங்க, நான் ரொம்ப ரொம்ப டீசெண்டான பொம்பளை பிள்ளை.
என்ன? சரி,
நான் ரொம்ப அசிங்கமாலாம் பேச மாட்டேன். அது எனக்கு எப்பவுமே பிடிக்காது.
ஆஹா, பேச மாட்டேன் பேச மாட்டேன் அம்புட்டும் பேசிட்டடி சண்டாளி.
நான் என்னங்க பேசுனேன்? நான் ஏதாச்சும் வாயில இருந்து தப்பா தவிர வந்துச்சாடா தினேசு?
நீ என்ன
டாடி நீங்க சொல்லுங்க ஏதாச்சும். டேய்,
என்னடா கொண்டவெல்லாம் சுருளு சுருளா இருக்கு.
அது டிசைன்.
ஓ டிசைனு, உன் டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா நல்லா பேசுது பாப்பா, பட் வேலைப்பாடு எப்படி இருக்குன்னு தெரியலடா தம்பி ஜெயராஜ்.
ஏன் உங்களுக்கு அதை தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? அண்ணே எனக்கு ஒரு சந்தேகம் தங்கராசு, உங்க முகத்துல இந்த கண்ணுங்கிற ஒண்ணு காணுமே.
நீ செருப்புட்ட கூட அடி அண்ணேன்னு சொல்லாத, எனக்கு அப்படியே பால்டால குடி சாகணும் போல இருக்கு.
தங்கராசு அண்ணே, அண்ணே
இப்பத்தான் கோயிலா ஊமை குத்து வாங்க போறா. கவுரு வேற ஒரு டைப்பா தொங்குது, பேசாம நின்றுக்க.
தொங்க
தொங்க மாட்டேன். அப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ஆல் ரவுண்டுக்காரன் கழுத்துல மாட்டிக்கிட்டு தொங்கட்டும், நான் அவன் காலை புடிச்சுக்கிட்டு தொங்குறேன், நீ என் இதை புடிச்சுக்கிட்டு தொங்கு, காலை புடிச்சுக்கிட்டு.
வந்துச்சுடா. எதை புடிச்சுக்கிட்டு இருக்கிறத சொல்லி சொல்லுங்க.
உனக்காண்டி தொங்குற மாதிரி வைக்க இதெல்லாம் வேற அப்படித்தான். அதனால தம்பி ஜெயராஜ், மாடு புடி மாடா இல்ல அரசப்பம்பட்டியில வாடி வாசல்ல குத்துதா பாப்போம்டா. இந்த மாட்டுக்கு குண்டாடா. வா சார் வேற கொடுக்குற இது வா, இதுக்குள்ள வச்சுக்க. ஏழை இதுக்கு புடிச்சு கொடுக்கலாம்டா.
ஏய்
உன் நேட்டை வீட்டுல கழட்டி வச்சுட்டு வர்ற ஆளு நினைச்சியா?
எல்லாரும் எதை கொடுக்கறாங்க? மிருதங்கார வாழைப்பழம் கொடுக்கறானா?
எதுவா ஓ வாயில கொடுக்க சொல்றேன், கொடுங்கிறேன்.
நோ
ஏய், இந்த மாடு ஜல்லி. டேய் மாப்பிள,
செஞ்சு உருவியா?
இந்த மாடு ஜல்லிக்கட்டுக்கு ஆகாது, ரேஸ் மாட்டுக்கு சரியா வரும். ஆமா,
அப்ப இது பெருமாட்டு வர்க்கமா பூஞ்சிட்டு மாடு வர்க்கமா?
பூஞ்சிட்டு மாடு மூணாவது ரேஸு.
இது என்ன? இது பூஞ்சிட்டுல நடுத்தர மாடு.
ஏன்?
இந்த மாடு கொடி வாங்குமான்னு தெரியலையே. ஹலோ ஆமா, என்ன பெரிய இந்த மாடு இன்னைக்கு உங்க உக்காமக்க கொடி வாங்குறான்னு பாப்போம்டா. பாப்போமா?
பாப்பமா பாப்பமா இல்லோட அக்கா வான்ட்டு.
பாப்போம். மாடு புடி மாடா, வாடி வாசல்ல குத்துதா, ரேசுக்கு உதவுதாண்டு. நீ நல்லா சூம் போட்டு பாருப்பா, நல்லா இருக்கும். ஆஹா, தனனா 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 தனனா. ராப்பகல தூக்கமில்ல கோகிலா உன் நினைப்பு, போகலையே உன் ராப்பகலா தூக்கமில்ல கோகிலா உன் நினப்பு. இதே போல நான் குத்துறா விடுவான் தம்பி. ஆல்ரவுண்டுக்கார தம்பி, உன் பேச்சுல பிழை இருக்கு. ஏன்னா எனக்கு பார்த்து நல்லா இருக்குன்ற கிறுக்கு பையில அங்க பாடுற ஹோம்லி பிகரா இருக்குடா.
ஏய், கோமலி புகரெல்லாம் இதுக்குள்ள சேர்க்காத. I am decent girl.
Okay பார்க்கலாம். இவளை வேற மாதிரி செய்வோமாடா?
ஏய், என்ன செய்யற?
இல்ல வேற ஆங்கிள். கவலைப்படாத. உன்னை நினைச்சு நினைச்சு மானே நான் உருகி போனேன் நானே. உன்னை நினைச்சு நினைச்சு மானே நான் உருகி போனேன் நானே. உன் நினைப்பா நெஞ்சுக்குள்ள இருக்கா கோகிலா, நினைப்பா நெஞ்சுக்குள்ள இருக்கா.
ம்,
என்ன மாடு வெறிக்குதுடா
அதான்.
தம்பி. தாருக்கு சுச்சு குத்தி பாக்கணும் மாடு போதா போலான்னு. நீ பொத்து, நீ குத்துறல திருவியா. அதுத்தவன் பொண்டாட்டிய அல்வா போல சாப்பிடுறியா ஆல்ரவுண்டுக்காரு.
அத நல்ல மனுஷன் சொல்றாரு வாரு.
இப்படி பேசாது, பாட்டுடா.
பாட்டுமே அந்த மாதிரிதான் பாடுவீங்களோ?
ஆமா ஆமாப்பா, அதெல்லாம் வார்த்தை சேரும் வராது.
ஏன் தங்கராசு வராதா?
பூதி வாயிலடி வாயிலடி. அடுத்தவன் பொண்டாட்டிய, அடுத்தவன் பொண்டாட்டிய அல்வா போல சாப்பிடுறியா, கட்டினே பொண்டாட்டிய கம்பெடுத்து அடிக்கிறையா, அது மாத்திரம் பட்டுக்கிருமா, உன்னைய தொட்டா மட்டும் நொட்டிக்கிருமா.
ஈத்த பழ ஈத்த பழ முகரை பூச்சி பாரு. உன் பல்லு ஏன் இப்படி விளைய கிடக்குன்னு இன்னைக்கு தான் தெரியுது. முண்டோ வாய பாரு, வாய பாரு, வண்டலூர் சூவாட்டம்.
இல்லம்மா, மாடு தவறுக்கு முன்னாடி இப்படித்தான் கோமியம் குடிக்கும்
ஐயோ,
தம்பி. இது அதுல உள்ள டேஸ்ட் கேட்டா தெரியும்.
ஆனா அண்ணன் சொன்னாரு, அதை வச்சுதான் நீங்க பொழைக்கிறீங்கன்னு இப்பதான் தெரியுது.
அவனு அண்ணனா இப்ப கைய கொடு, இப்படி நல்லா இருக்கான.
என்னென்ன தங்கராசு அண்ணே
என்னம்மா அண்ணேன்றதை ஓத்தாமல அரை முடி தெரிச்சு போயிடும். அண்ணன்டா ஊர்ல என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பா?
முறைகட்ட பேமனு நினைக்க மாட்டாங்களா?
நீ முரகட்ட பையதானே, எப்படி பேசுறதா?
அப்படி பேசாத கோயிலா. உன் கைய எங்க இங்க கொண்டு சும்மாவா இங்க நெஞ்ச தொட்டு பாரு. கோகிலா கோகிலாண்டே சொல்லுதா? நெஞ்சே உன் பேரை சொல்லுதே.
அங்கதான் இல்லையே,
நீ தான் பிரிட்ஜில் வச்சுட்டு சொல்லிட்டியடா, எப்படிடா பேசுனேன்?
பிரிச்சுல கழட்டி வச்சுட்டு வந்துட்டியே.
ஐயோ, இந்த ராமதாஸ் வேற இடையில வர்றாரு. ஏய், பேச்ச கேட்காத தம்பி, அதெல்லாம் பேசாத தம்பி. அந்த இழுச்சா பையன் மணியை வெட்டணும்டா. ஓ கெண்ட காலு தெரியுதடி சீல கட்ட இறக்கு, ஓ சீல கட்ட இறக்கு, சுண்டி சுண்டி துடிக்க வைக்க மனசுக்குள்ள கிறுக்கு.
இவரு கெட்ட வார்த்தை பேசுறாரு. நான் கேட்டேன் கெட்ட வார்த்தை.
குண்டிலமா சுண்டி சுண்டி
ஐயோ, நீ கெட்ட வார்த்தை பேசுன, கெட்ட வார்த்தை பேசுன, நீ அழுவுடையாட்ட ஆடுற, நீ கெட்ட வார்த்தை பேசுன.
சுண்டி சுண்டி தெரிய.
சத்தியமா அம்மா சத்தியமா நீ கெட்ட வார்த்தை பேசுன.
ஓ கெண்ட காலு தெரியுதடி சீல கட்ட இறக்கு, ஓ சீல கட்ட இறக்கு, அது சுண்டி சுண்டி.
நல்லா நீங்க வேற மாதிரி பண்ணீங்க
ஓ போமா கிட்ட அப்படி பேசாதம்மா.
சரி போ.
என்ன ஏ அப்படி சரி, உனக்காண்டி பழைய பாட்டு பாடுறேன். பழைய பாட்டு நல்லா இருக்கும், ஓகேவா? தெருவாக்க வந்திருக்கும் சித்திர பெண்ணே, உன்னை தழுவி கொண்டு போகட்டுமா பத்தினி பெண்ணே, பத்தினி பெண்ணே, ஊரு வாக்க மனமூடி.
எனக்கு இந்த பாட்டு புடுக்கல.
என்னடா கண்ணாடிய காணா, தலையில இருக்காடா. அட நாசம் விட மாட்டேன்டா.
எனக்கு இந்த பாட்டு புடுக்கல, புட்டிக்கல.
ஜெயராஸ் என்னம்மா இருக்குடா?
இல்லடா, பிரச்சனை கழட்டி வச்சுட்டு வந்துட்டடா.
ஞாபகம் இல்ல, மறந்துட்டேன்.
அடிக்கடி ஞாபகப்படுத்துற.
கவலைப்படாத கவலைப்படாத. இவ தூக்குனா குருவி குருவி குருவி.
நாடகத்துக்கு தூக்கம் வர சொன்ன ஓ முகரை மூஞ்சி பாரு, எதை தூக்க சொல்ற?
பாட்டு பழைய பாட்டுல இருக்குமா?
பாட்டு பழைய பாட்டுல பாட்டு
போய் தொலை, உனக்கு எனக்கு வேணாம். ஒரே ஒரு பாட்டு பாடுறேன், புடிச்சா ஏத்துக்க, புடிக்கல வாயை பொத்துக்கிட்டு இருமா. பூம் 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 மாட்டுக்கார தெருவில் வந்தாண்டி.
பூம்பு மாட்டுக்கிற பூம்பு வந்து என்ன வாயில வச்சுக்க ஆளை முகரை பாரு என்ன.
நான் சொல்லலப்பா, சும்மா நாசப்பட்டு போறல. பூம் பூம் டின் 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 அந்த பாட்டு தெரியும், எனக்கு தெரியாது.
ஏய் ஏய்
பூம் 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 மாட்டுக்கார தெருவில் வந்தாண்டி, டும் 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 மேலங்கட்டி செய்தி சொன்னாண்டி, அரிசி போட வெளியே வந்த பொண்ண அடுத்த மாசம் கண்ணால. என்னடா ஓத்தமாக பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கு.
ஏய் கோத்தா பாட்டை ஒழுங்கா பாடுறா. ஓ வாயில வர்றதுல பாட்டுட்டு பாட்ட
ஏ பெரியவங்க எல்லா பேரும் இந்த பாட்டு சினிமா பாட்டுமா,
வாசத்தை புடுங்கின பாட்டு, சினிமா பாட்டு. நீ ஏன் தப்பு தப்பா பாடுற?
நல்லா தானடி வாடுற. பூம் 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 மாட்டுக்கார
எங்கடா நல்லா பாடுற? உன் வீட்டுல ஒழுக
மொத்தமாக பிரச்சனை பண்ணிட்டே இருக்காளடா. ஏ எப்ப இந்த பாட்டு நீ கேட்டு கிளப்பு. பூம் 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 மாட்டுக்காரன் கேட்டது இல்லையா நீனு? அப்புறம் என்ன இந்த ஓத்தாமல சொல்லி புரிய வை.
பூம்பு மாட்டுக்கார ரைட்டு. அந்த
அவன் மிருதங்காரன், அதை வாசிச்சான்டா அவன்கிட்ட சண்டைக்கு போ, அவன் நல்லா தான் பாடுறான்.
அவன் உங்களுக்கு இந்த பாட்டே பாடலாம், நான் வேற பாட்டுக்கு போய் தொலைறேன்.
வேணாம், வேற பாட்டு என்ன?
அப்படி பேசுற அடிக்கோமா.
அவர்
ஐயோ, நான் உங்ககிட்ட என்ன சித்திரப்படுத்துறது?
ஆனா நீ என்ன வேலைக்கு வந்தாலும் கரெக்டா சொல்றாங்க.
மண்டை மேல கொண்டு ஓட்டு, ரவுண்டு கொண்ட இதுல ஓட்டு,
மண்டை மேல கொண்ட ஓட்டு, ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
மண்டையில கொண்ட ஓட்டு, கொண்டையில பூவா வச்சு.
பொட்டக்கண்ணு பயல வாயில ஏதாச்சும் வச்சுக்க. எதுக்கே கண்ணா பிரசவம் பண்ண மாதிரி இதை மாட்டிட்டு வந்திருக்கிற?
சரி, கோச்சுக்கிறாதீங்க. நெக்ஸ்ட் போடுவோம். குத்தடி குத்தடி சைலக்கா.
ஆமா, இங்க மொத போட போட்டு குளிச்சுட்டா நெக்ஸ்ட் போடு போற போற. இதுல இருந்தே தெரியுது நீ வீட்டுல என்ன போடு ஓடுறான்னு. போயா
போடா, இவன் சொல்றான்னு காட்டி பெரிய நான் நீக்கிற அக்கா பையன் இருக்கிறத முண்டா.
உண்மையே ஒத்துக்கிட்டேன்.
குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி. மாடு அணை கொடுக்க மாட்டுதரா?
வேற ஆள பாரு, வேற ஆள பாரு.
அப்படியா? இப்ப பாப்போம். அகல்ல கட்ட சாந்தி உன்னை போறன்னு நான் ஏந்தி. நீ அடிக்கிறது மல்லிகை பூ மாதிரியே இருக்குடா. மேடம் மேடம் அவன் சைஸுக்கே குடுக்குறான் பாரு.
அவன் ஜெயிச்சு உனக்கு எப்படி தெரியும்?
நீ பொத்து. யாரு கோகிலா?
இனிமேல் வருவேன்.
தங்கச்சின்னு பாக்குற உண்மைக்குமே அடிச்சு
இப்ப இப்ப வர்ற வார்த்தை உண்மை ஒத்துக்கிறேன்.
நீ அடே உனக்கு நீ தான் ஃப்ரிட்ஜில் வச்சு வந்துச்சு எங்கிற எப்படா வலிக்கு?
இப்ப தங்கச்சின்னு என்னன்னு.
தெரியாம இந்த விஷயத்த சொல்லி தொலைஞ்சிட்டேன்.
ஆனா உங்க வாயில இருந்தே வந்துருச்சுடா நான் தங்கச்சின்னு.
கவலைப்படாத,
அண்ணே
நீ எனக்கு சகல வேணும் பொத்து. கோகிலா, 1000 பேருக்கு 1000 பிரச்சனை இருக்கலாம். நம்ம பிரச்சனையெல்லாம் மறந்து இதை ஒரு பிரச்சனைன்னு பண்ணிக்கிருக்கேன் பாத்தியா? ஊர்க்காரங்க நினைப்பாங்க, டான்ஸும் பப்புன்னு நல்லவங்கன்னு கூட்டி வந்தா ரெண்டு மெண்டல் முண்டிகளா இருக்குன்னு அவங்க கல்லை விட்டு எரியவங்களையும் நம்ம ஓடிடணும், சரியா? அதனால ஆசை 60 இருந்தாலும் மோகம் அடைக்க பின்ன தங்கச்சிரா
ஆளு ஒதுங்கி அவன் மருமை வேணும்.
ஆல்ரவுண்டுக்கார உனக்கு என்னமா அவனு மருமைய மயத்தை புடுங்கியா அவன் தான் உன்னை ஏறி விடுறதே எனக்கு தெரியாது. கண்ணே கோகிலா, என்ன உனக்கு ஒப்புதா?
ஒப்புதானா? எனக்கு புரியுது.
ஒப்புதாடா?
ஒப்புதானா?
உனக்காண்டி நான் ஆசையை எடுத்து வச்சிருக்கேன் மனசுக்குள்ள.
ஒப்புதாண்ட உப்புராச தான் கேட்கணும்.
உப்புரா
அவர் எந்த மூலையில உட்கார்ந்துருக்காரோ யாருக்கு தெரியும்.
டாடி உப்புராஸ்
Darling, I want to marry you.
அப்படின்னா என்னங்க?
நான் கொப்பத்தால பொண்ணு வாக்க வரவான்னு அர்த்தம்.
எங்க அப்பத்தா பாவம், உடம்பு சரியில்லை.
ஏன்? ஐயோ அப்ப சுசி நீ தாண்டா சரியா வருவ.
எதுக்கு
அப்பத்தாக்கு காதல சொன்னா ஏத்துக்கிறவங்களா?
நீங்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் யோசனை பண்றேன்.
நீ யோசனை பண்ணாலும் உன் தலையெழுத்து 6 மணி வரைக்கும் நான் தான். உன்னை மேலூர் வரைக்கும் பைக்கில் வந்து விட வருது நான் தான். சுசி பொறுப்புல வந்துக்கிறியா? அதை நீ செய்ய எனக்கு என்ன வந்துச்சு? காதலை எடுத்து ஓதவா?
நீங்க ஓதுங்க ஓதுங்க.
ஓ ஓ ஓ ஹலோ ஹலோ, கொஞ்சம் கெயின் வச்சு லைட்டை எக்கோ மட்டும் வச்சுக்கணும். Hello hello hello. கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உறுத்தோம், கனவு உருவம் கண்ணுக்குள்ள வராக நதிக்கர ஓரம் ஒரே ஒரு பார்வையை பார்த்து புறாவே நில்லுன்னு சொன்னேன், கண்ணாமல் ஓடி மருந்து. வராக நதிக்கர ஓரம் ஒரே ஒரு பார்வையை பார்த்து புறாவே நில்லுன்னு சொன்னேன், கண்ணாமல் ஓடி மருந்து. கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உறுத்தோம், கனவு உருவம் கண்ணுக்குள்ள இனிக்கும். கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உறுத்தோம், கனவு உருவம் கண்ணுக்குள்ள இனிக்கும். கண்ணு தக்கு தக்கு தக்குங்குது, உள்ள திக்கு திக்கு திக்குங்குது, நெஞ்சு ஜல்லு ஜல்லு ஜல்லுங்குது, நில்லு சொல்லு சொல்லு சொல்லுங்குது. வராக நதிக்கர ஓரம் ஒரே ஒரு பார்வைய பார்த்து புறாவே நில்லுன்னு சொன்னேன், தன்னாவால் ஓடி மருந்து. பஞ்சவர்ண கிளி நீ பறந்த பின்ன
பறந்த மசுரை புடுங்க, முகர மசுரை பாரு எப்படி இருக்குது. உன்னால ஒரு மசுரை முடியாதே, அப்புறம் என்ன மசத்துக்கு தூக்குன?
இல்ல பஞ்சவர்ண கிளிக்கு என்ன ரெக்க முளை.
பஞ்சார்ல குஞ்சா வந்துச்சு.